எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவையின் மேன்மைகளை பார்ப்போம். திருப்பாவை முப்பது பாசுரங்களை கொண்டது. இந்த பாசுரத்தை எழுதியது பெண் ஆழ்வாரான ஆண்டாள். திருப்பாவையின் முப்பது பாசுரங்களையும் மார்கழி மாதத்தில் பாடி வந்தால் மாதவனின் அருள்பதம் பெறுவோம் என்பது ஆண்டாளின் எண்ணம். திருப்பாவையை தினம் பாடுவதன் மூலம் எங்கும் திருவருள் பெற்று இன்பமாக வாழலாம் என்பது ஆண்டாளின் கருத்து. அது மட்டுமல்ல, பகவானின் அனுகிரகத்தை பெற்று நம் வாழ்விற்கு பிறகு வைகுண்டத்தையும் அடையலாம். திருப்பாவை பிரபந்தத்தை பொறுத்தவரையில் ஸ்ரீ ராமானுஜர் ஒரு அற்புதமான ஏற்பாட்டை செய்தார். இறைவனுடைய தினசரி வழிபாட்டு முறைகளை வகுத்தவர் நித்தியம் என்ற நூலை எழுதினார். அதில் வழிபாட்டு முறைகள் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வழிமுறைகளை சற்று விரிவுபடுத்தி பின்னால் திருவாராதன கிரமம் என்ற நூலை எழுதினார். இந்த நூலில் ஒவ்வொரு வழிபாடும் திருப்பாவை பாடல்களோடு நிறைவு பெற வேண்டும் என்ற நியதியை ஏற்படுத்தினார். குறிப்பாக கோவில்களில் காலை வழிபாட்டில் திருப்பாவை கட்டாயம் இடம்பெற வேண்டும் என்ற நெறியை ஏற்படுத்தினார். திருப்பாவையை பாடுவதற்கு கால நியமமோ தேச நியமமோ தேவையில்லை. எல்லா விசேஷங்களுக்கும் திருப்பாவையை பாடலாம். திருப்பாவை தமிழ் பிரபந்தத்தை தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மற்ற மாநிலங்களிலும் உள்ள பெருமாள் கோவில்களில் கட்டாயமாக பாடும் முறையை ஏற்படுத்தி தந்தவர் ஸ்ரீ ராமானுஜர். வேற்று மொழிக்காரர்கள் தங்கள் மொழியில் திருப்பாவையை எழுதி வைத்துக்கொண்டு மார்கழி மாதத்தில் பாடுவார்கள். அப்படி என்ன மேன்மை இந்த திருப்பாவைக்கு இருக்கிறது? அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். வேதங்களின் உச்சி பாகத்தை உபனிஷத்துகள் என்று கூறுவார்கள். இந்த உபனிஷத்துகளின் சாரமே பகவான் Krishna அருளிய பகவத்கீதை. உபனிஷம் பசு என்றால் பகவத்கீதை பால் என்று சொல்லலாம். பகவத்கீதையை கீதா உபனிஷத் என்று சொல்வார்கள். ஆண்டாளின் திருப்பாவையையும் வேதத்தின் சாரமான விஷயங்களை உள்ளடக்கியது என்பதால் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் என்று சொல்வார்கள். ஆண்டாளின் கோதா உபனிஷத்தை பகவானின் கீதா உபனிஷத்தை விட மிகவும் சிறந்தது என்பார்கள். பகவான் அருளிய பகவத்கீதையில் எழுநூறு ஸ்லோகங்கள் இருக்கிறது. ஆனால் தமிழில் ஆண்டாள் பாடிய திருப்பாவை முப்பது பாசுரங்களே இருக்கிறது. பகவத்கீதையில் பற்பல மார்க்கங்களை உபதேசித்துவிட்டு நிறைவாக பகவான் சொல்வார் மாம் ஏகம் என்று.
என் ஒருவனையே சரணடை, என் ஒருவனையே சரணம் பற்று, உன்னை சகல பாவங்களில் இருந்தும் விடுவிக்கிறேன் என்று சொல்வார். அந்த பிரபத்தி மார்க்கத்தை, சரணாகதியை முதல் பாசுரத்திலேயே அழுத்தம் திருத்தமாகவும் தெளிவாகவும் ஆண்டாள் சொல்கிறாள். ஸ்ரீமன் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று இரண்டு ஏக்காரங்களில் உறுதிப்படுத்துகிறாள். நாராயணனுக்கே அந்த பவர் இருக்கிறது என்று கூறியிருக்கிறாள். எனவே எல்லா விதத்திலும் கீதையை விட கோதை தமிழ் மிகவும் உயர்வானது. அதனால்தான் திருப்பாவையை மேன்மை நூலாக நாம் போற்றுகிறோம். நாமும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழை மார்கழி மாதத்தில் பாடி பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் அனுகிரகத்தை பெறுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.